Hi friends, welcome to Gomu's Lifestyle. தம்ப்நெயில பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க, குக்கரை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சோபாவை க்ளீன் பண்ண போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே இன்னும் நிறைய டிப்ஸ்களும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கி என்னென்ன டிப்ஸுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு வெள்ளை துணி எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை துணி இல்லை அப்படின்னா டிஷ்யூ பேப்பர் கூட எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேன், பொடி உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதை நல்லா மடித்து எடுத்துக்குவோம். ஒரு மூட்டை மாதிரி கட்டணும்னு கட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மடித்து எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒரு ரப்பர் பாயிண்ட் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் டிஷ்யூ பேப்பர் கூட வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து மடித்து எடுத்துகிட்டு இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கோதுமை மாவுலாம் நம்ம வந்து அதிகமாக வந்து கோதுமை வாங்கி திரித்து வச்சுருப்போம். அது வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் வந்து வண்டு புழு இதெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். இந்த ஒரு பொட்டணத்தை கொண்டு போய் நம்ம வந்து கோதுமை மாவில் வச்சிட்டோம் அப்படின்னா வண்டு புழு பூச்சி எதுவுமே வராதுங்க. வருஷ கணக்காக இருந்தாலுமே கோதுமை மாவு வந்து கெட்டே போகாது. இது கோதுமை மாவுக்கு மட்டும் இல்லை, அரிசி மாவு, மைதா மாவு, அரிசி இதுலேயுமே இந்த பொட்டணத்தை வச்சிட்டோம் அப்படின்னா வந்து வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. வருஷ கணக்காக இருந்தாலும் கெட்டே போகாது. இந்த டிப் பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற இந்த சீப்பு வந்து ரொம்ப அழுக்காக இருந்ததுன்னா அந்த அழுக்கோடு நம்ம திரும்ப திரும்ப வந்து அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு பொடுகு தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற இந்த சீப்பை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. என்னோட இந்த சீப்பு வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது. இதை எப்படி நம்ம சிம்பிளாக வந்து அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்துக்கிறது பவுட்ரு தாங்க. முகத்துக்கு போடுற எந்த பவுட்ரு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பவுடரை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து சீப்பு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்து தட்டிக்கோங்க. தட்டிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு எடுக்கும்போது ஈஸியாக வந்து சீப்பில் இருக்க அழுக்கு எல்லாமே விழுந்துடும். இந்த பேனு சீப்பு ரொம்பவே அழுக்காக இருக்குது. அது சின்ன சின்ன பல்லாக இருக்குது, ரொம்ப அழுக்காக இருக்குது. பவுடரை வந்து இந்த மாதிரி வந்து தட்டிட்டு ஈஸியாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சம் பவுட்ரு மட்டும் தட்டிகிட்டே நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்துருங்க. இந்த சின்ன பல்லாக இருக்கிறது கூட பாருங்கள், என்ன அழகாக வந்து நமக்கு இந்த பவுடரை வச்சு க்ளீன் பண்ணிட்டோம். இந்த மாதிரி வந்து முகத்துக்கு போடுற பவுடரை வச்சு இந்த மாதிரி சீப்பில் இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சீப்பு நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்துக்கணும்னு தேவையில்லை, ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்தா போதும். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்துட்டு இது கூட ஷாம்பு வந்து எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். ஷாம்பு ஃபுல்லாலாம் சேர்க்கக்கூடாது, ஒரு 2 சொட்டு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ 2 சொட்டு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சோபாவை நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த லிக்விட் வச்சு தான். நம்ம ஷாம்பு சேர்த்துருக்கிறதுனால அழுக்கு வந்து நல்லாவே போயிடும். அதே மாதிரி ஷாம்பு வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு மணமும் கொடுக்கும். ஆப்ப சோடா வந்து அதில் இருக்கிற ஒரு பேட் ஸ்மெல்லெல்லாம் நமக்கு வந்து எடுத்துரும். வினிகர் வந்து நல்லாவே நமக்கு வந்து அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு காட்டன் டவலு இல்லைன்னா காட்டன் துணி எதுனாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா நனைச்சிட்டு புழிஞ்சி எடுத்துக்கலாம். நனைச்சி எடுத்திருக்க நம்ம அந்த துணியை வந்து இந்த மாதிரி வந்து விரிச்சுக்குவோம். விரிச்சிட்டு இப்போ குக்கர் மூடி எடுத்திருக்கிறேன். குக்கர் மூடியை வந்து இந்த துணிக்கு மேலே வச்சுட்டு நாலு பக்கமும் இந்த மாதிரி வந்து ஒன்றா வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். சேர்த்து எடுத்துட்டு ஒரு நூல் இல்லை அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு ஒன்றா வந்து இதை கட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து ரப்பர் பேண்ட் போட்டு இதை வந்து கட்டி எடுத்துக்கிறேன். இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு சோபாவிலலாம் குட்டீஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதிலே வந்து கொட்டி போட்டிருப்பாங்க. அதெல்லாம் அப்படியே ஒரு கரை மாதிரி பிடிச்சிருக்கும். அதே மாதிரி ரெஸ்ட் ரூமும் ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தால் இருந்து விட்ருவாங்க. அப்படி இருந்துட்டாங்க அப்படின்னா அது கரையாக பிடிச்சி அப்படியே அழுக்கு மாதிரி ஆயிரும். இந்த லிக்விட் பயன்படுத்தி க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்க அழுக்கு கரைகள் எல்லாமே போயிடும். நம்ம வீட்டு சோபா ஒரு நல்ல மணமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் இருக்க தூசி எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு துணி வச்சு தட்டி எடுத்துடலாம். ஏன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதில் கொட்டி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த குக்கர் மூடி வச்சு இந்த மாதிரி வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தொடச்சி எடுக்கும்போது நமக்கு வந்து அது குக்கர் மூடியோட கைப்பிடி இருக்கிறதுனால நமக்கு துடைக்கிறது ரொம்பவே ஈஸி. இந்த துணியை வந்து அவுத்துட்டு மறுபடியும் நம்ம வந்து தண்ணியில் முக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி வந்து துடைக்கும் போது தண்ணி வந்து சோபாவுக்குள்ளே வந்து இறங்கவே இறங்காது. தொடச்சி முடித்ததுக்கப்புறம் வந்து ஃபேனை மட்டும் லைட்டாக போட்டு விட்டால் போதும், நல்லா வந்து க்ளீன் ஆயிரும். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காது. இந்த மாதிரி 2 மாதத்துக்கு ஒருக்க நம்ம வந்து தொடச்சி எடுத்தாலே போதும். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நல்லா க்ளீன் ஆயிருச்சு. இது நல்ல ஒரு மணமும் இருக்குது. யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலுமே ஃபஸ்ட்டு உட்கார்றது வந்து சோபாவில் தான் உட்காருவாங்க. அந்த சோபாவை நம்ம வந்து நீட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி உங்கள் வீட்டு சோபாவை நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த டிப் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணம் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எந்த பேஸ்ட்டாக இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒன்றா வந்து கலந்து விட்டுக்குவோம். உப்பும் இந்த பேஸ்ட்டும் வந்து ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு வந்து கையை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு கத்தி பார்த்திங்கன்னா இருந்தாப்புல வந்து கட் பண்ணவே கட் பண்ணாது, மங்கி போயிடும். அப்படி மங்கிருச்சுன்னா நம்ம வந்து சாணம் வைக்கிறதுக்காக கடைக்கு தான் போவோம். நம்ம காலையில் அவசர நேரத்தில் சமைக்கும்போது அதை சாணம் வைக்கலாம் போக முடியாது. என்னோட கத்தியும் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மங்கி போயிடுச்சு, வெட்டவே வெட்ட மாட்டுக்கு. இதை எப்படி நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாகவே வந்து கத்தியை வந்து சாணம் வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டும் உப்பையும் வந்து ஃபஸ்ட்டு கத்தியில் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் வேஸ்ட்டான செராமிக் கப்பு எதுவும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் அதோட கைப்பிடிலாம் உடஞ்சிருச்சுன்னா யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாத செராமிக் கப் இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இப்போ பேஸ்ட்டும் உப்பும் ராவி வச்சுருக்கேன் இந்த கத்தியை வந்து இந்த மாதிரி பின்னாடி வச்சுட்டு அந்த கப்புக்கு பின்னாடி வச்சுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். எவ்வளோ மங்கி போய் இருந்தாலுமே கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாயிருங்க. இதுக்காக நம்ம கடையிலலாம் போய் சாணம் வைக்கணும் தேவையே இல்லை. இந்த மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கத்தி வந்து துரு பிடிச்சி போய் இருந்தது, ரொம்ப வந்து அழுக்காக துருவாக இருந்துச்சுது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து கத்தியும் நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அந்த பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறதுனால கத்தி வந்து அந்த துருவை எல்லாமே எடுத்துரும், நமக்கு நல்லா ஷார்ப்பாகவும் ஆயிரும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டு கத்தியெல்லாம் மங்கி போயிடுச்சு அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் தேய்ச்சி எடுத்துட்டு நான் வந்து க்ளீன் பண்ணி உங்ககிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் தெரியும். இப்போ இந்த பெரிய கத்தியையும் இந்த மாதிரி வந்து நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இது கத்திக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டு சிசரும் வந்து சரியாக கட் பண்ணலை அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் வந்து அந்த சிசரையும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிசரும் நமக்கு நல்லா ஷார்ப்பாயிரும். இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டேன். நல்லா கழுவிட்டு கத்தி பாருங்கள் எவ்வளோ நல்லா ஷார்ப்பாக இருக்குதுன்னு. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கத்தி வந்து ரொம்பவே நல்லா வெட்டுது. உங்கள் வீட்டு கத்தி மங்கி போயிருச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கத்தி நல்லா ஷார்ப்பாயிரும். தேங்காவை உடச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து முழுசாகவே இப்படி ஸ்டோர் பண்ணி வைப்போம். இப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது 2-3 நாள் ஆயிடுச்சுது அப்படின்னா வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி தேங்காய் ஃபுல்லாக பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிரும். தேங்காய் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலராக மாறவும் ஆரம்பிச்சிரும். அப்படிலாம் இருக்கக்கூடாது, உடச்ச மாதிரியே தேங்காய் இருக்கணும் அப்படின்னா வந்து உப்பு எடுத்திருக்கேன், பொடி உப்பு. இந்த மாதிரி வந்து தேங்காயில் வந்து கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் சுற்றி அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஃப்ரூட்ஸ் கவர் வந்து நம்ம வந்து வச்சுருப்போம். இதை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிட்டோம் அப்படின்னா தேங்காய் வந்து எவ்வளோ நாள் இருந்தாலுமே கெட்டே போகாதுங்க. நம்ம எப்படி வந்து உடச்சி வச்சோமோ அந்த மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக வரை இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காலத்துலலாம் தேங்காய் வந்து உடச்சி வச்சாங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி உப்பு ராவியே வெளியில் வச்சுருவாங்க. ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.